அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் இரண்டு விதமான நிகழ்ச்சியை நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். இந்த நிகழ்ச்சியில எங்க போகலாம், எங்க போகக்கூடாது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதலாவது DINDIGUL மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வட்டம் பகுதியில் இருக்கிற புல்லாவெளி நீர்வீழ்ச்சியை தான் நாம் பார்வையிட வந்திருக்கிறோம். தரைத்தளத்திலிருந்து தாண்டிக்குடி செல்லும் வழியில் இடதுபுறமாக நீங்கள் திரும்பினால் இந்த புல்லாவெளி நீர்வீழ்ச்சியை அடையலாம் நண்பர்களே. இது ஒரு சுற்றுலா தலமாக இருந்தாலும் மிகவும் ஒரு ஆபத்தான சுற்றுலா பகுதியாகத்தான் இந்த இடம் விளங்குகிறது நண்பர்களே. இதில் உள்ளே நுழைவதற்கு ஒரு புதிதாக ஒரு மூங்கில் மரமும் பாலம் கொண்டு அமைத்திருக்கிறார்கள். இதன் இரு புறங்களிலும் மழைக்காலங்களில் அதிகமாகவே நீர்வரத்து இருக்குமாம். இந்த பாலத்தின் வலதுபுறமாக நாம் இறங்கும் போது இந்த நீர்வீழ்ச்சியை மேலே இருந்து பார்க்கலாம் நண்பர்களே. இறங்குவதற்கு ரொம்ப சிரமமாகத்தான் இருக்கிறது. பார்த்து கவனத்துடன் இறங்க வேண்டும் நண்பர்களே. ஏனென்றால் இதற்கு சரியான ஒரு பாதுகாப்பு அம்சமே கிடையாது. ஆனாலும் சுற்றுலாவாசிகள் நிறையவே வந்து இங்கு இதை பார்வையிட்டு செல்கிறார்கள். சில பேர் மேலே இருந்து பார்க்கிறார்கள், சில பேர் அந்த கொடூரமான பாதையில் இறங்கியும் அதன் நீர்வீழ்ச்சிக்கு கீழே சென்று பார்க்கிறார்கள் நண்பர்களே. ஆர்ப்பரித்து கொட்டுகின்ற இந்த அருவிக்கு கீழே இறங்குவதற்கும் பக்கவாட்டில் எந்தவித படிகளுமே கிடையாது. மலை முகடுகள் போலத்தான் இங்கு பாதை இருக்கிறது. இதன் வழியாகத்தான் இறங்க வேண்டும். மிகவும் கவனத்துடன் இறங்க வேண்டும். மழை காலங்களில் நீர்வரத்து இது முழுவதுமாக பறந்து விரிந்து விழுகிறதாம்.
நண்பர்களே, ஒருவேளை நீங்கள் கீழே இறங்கி குளிக்கணும்னு நினைத்தால் இந்த பகுதியிலே மாத்திரமே நீங்கள் குளிக்க வேண்டும். சாதாரண காலகட்டங்களில் கூட இந்த அருவியின் வேகம் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது நண்பர்களே. இந்த பகுதியிலிருந்து இதன் கீழ் நோக்கி வரும்போது மிகவும் பயங்கரமான ஒரு ஆழமான ஒரு நீர்வீழ்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். இது சுற்றுலா தலமாக அறிவிக்கப்படாமல் இருந்தாலும் ஆனால் மக்கள் வரத்து இங்கு அதிகமாகவே காணப்படுகிறது நண்பர்களே. இந்த பகுதிதான் இந்த சுற்றுலாக்கு ஒரு அபாயகரமான பகுதியாக விளங்குகிறது நண்பர்களே. தெரியாதவர்கள் இந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம். ஏனென்றால் பார்ப்பதற்கு ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கிற இந்த பகுதி ஒரு மரண வாசலாகவே காணப்படுகிறது. பல பேர் இந்த இடத்தில் விழுந்ததாக இந்த ஊர் மக்கள் சொல்லுகிறார்கள். யாரும் உயிர் பிழைத்தது இல்லை நண்பர்களே. தயவு செய்து இந்த பகுதிக்கு செல்ஃபி போட்டோ எடுக்க வேண்டாம். மிகவும் ஒரு ஆபத்தான பகுதியாகத்தான் இந்த இடம் விளங்குகிறது. எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மேலே இருந்து மாத்திரமே தயவு செய்து பாருங்கள். குளிக்கிறதற்கு கூட இந்த கீழ் அருவியில் இறங்க வேண்டாம். பாதைகள் அவ்வளவு மோசமானதாகவே காணப்படுகிறது நண்பர்களே. இது ரசிக்கக்கூடிய ஒரு புல்லாவெளி நீர்வீழ்ச்சியாக இருந்தாலும் தயவு செய்து இதை அனுபவிக்க வேண்டாம். இந்த பகுதி தாண்டிக்குடிக்கு முன்னாடி ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இது வந்துவிடும். நீங்கள் சென்று பார்க்கலாம். தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் இறங்கி பயிற்சி எடுக்க வேண்டாம். அதை தொடர்ந்து நாங்கள் ஒரு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற தேனி மாவட்டத்தை சென்றடைந்தோம். அங்கு ஒரு அற்புதமிக்க ஒரு மஞ்சளாறு அணையைத்தான் பார்வையிட நாங்கள் சென்றோம் நண்பர்களே. மழையின் வரத்து இல்லாததால் இந்த டேமில் தண்ணி குறைவாகவே காணப்பட்டது. இதன் செல்லும் வழி ஒரு அற்புதமான தென்னந்தோப்பு மிக அழகாகவே காட்சியளித்தது. இந்த மஞ்சளாறு இந்த டேம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் எலிவால் அருவியிலிருந்து வருகிற நீர்வரத்து தான் இங்கு அதிகமாக சேகரிக்கப்படுகிறது நண்பர்களே. நாங்கள் சென்ற இந்த காலகட்டத்தில் மழையின் வரத்து குறைவாகவே இருந்ததால் ஓரளவுக்கு தான் நீர்த்தேக்கம் இருந்தது. நாங்கள் பார்வையிட்டோம். இப்போதைக்கு இந்த இடத்தில் ஏராளமானோர் படகை கொண்டு மீன் பிடிக்கிறார்கள். அதன் இடதுபுறத்தில் நீங்கள் பார்க்கும்போது மீன் குஞ்சுகளை வளர்க்கக்கூடிய ஒரு பகுதியைத்தான் இதன் இடதுபுறத்தில் நீங்கள் பார்க்கலாம். அது வளர்ந்து இந்த அணைக்குள் விடுகிறார்கள் நண்பர்களே. சுற்றுலா தலமாக விளங்கும் இந்த மஞ்சளாறு அணை அனைவரும் பார்வையிடலாம். இதிலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் நீங்கள் பின்னோக்கி சென்றால் வரட்டாறு என்று சொல்லக்கூடிய ஒரு வழுக்குப்பாறையும் உள்ளது நண்பர்களே. ஆனால் மழையின் வரத்து அதிகமாக இருந்தால் மாத்திரமே அந்த பகுதிக்கு செல்ல முடியும். அற்புதமாக ஒரு சறுக்கு போன்று விளையாடி நீங்கள் நீராடலாம். ஆனால் இந்த சூழ்நிலையில் மழையின் வரத்து இல்லாததால் நாங்கள் பார்வையிட்டும் அது வீணாக போய்விட்டது. இந்த மஞ்சளாறு அணை உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக விளங்கும். குடும்பத்துடன் கண்டுகளிக்கக்கூடிய இந்த அணையை அனைவரும் சென்று பார்வையிடலாம் நண்பர்களே. அன்பு நண்பர்களே, இரண்டு விதமான சுற்றுலா நிகழ்ச்சிகள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த கோடை விடுமுறையில் தேர்ந்தெடுத்து கவனத்துடன் சென்று என்ஜாய் பண்ணுங்க. குடும்பத்துடன் சென்று என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. அழகான மஞ்சளாறு மற்றும் புல்லாவெளி நீர்வீழ்ச்சி, எங்கு சென்றாலும் கவனத்துடன் செல்லுங்கள். மீண்டுமாக இன்னொரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திப்போம். புதிய பயணங்கள் தொடரும். தொடர்ந்து பார்த்து மகிழுங்கள். நன்றி நண்பர்களே.